மகேந்திரன் சாருடைய படங்களை பார்த்து தான் நான் வந்து டைரக்டர் ஆகணுன்ற எண்ணமே வந்துச்சு. அவர் தான் எனக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன். அவருடைய எல்லா படங்களும் Uthiripookkal, Nenjathai Killadhe, நண்டு, மெட்டி, Mullum Malarum, இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்துட்டு போகும்போது அப்படியே மனசுலேயே நிற்கும். படம் பார்த்து முடிஞ்சு ஒரு 2-3 நாள் மனசில் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் நிற்கிது மனசில். So very great film maker. அவர் இன்றைக்கி இல்லாதது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போது 2.0 படத்தில் கூட அவர் அந்த அக்ஷய்குமார் கதாபாத்திரத்துக்கு வந்து டப்பிங் பேசணும்னு கேட்டேன். யோசிக்கவே இல்லை, உடனே வந்து நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்தாங்க. அதை பயன்படுத்த முடியாமல் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவர் இல்லாத.
சினிமாவை நோக்கி வர்றவங்கள ரெண்டு விதமான பேர் தான். ஒன்று வந்து எப்படியாவது சினிமாவில் வந்துடணும் அப்படின்னு வர்றவங்க, இன்னொரு பிரிவு வந்து இவர் மாதிரி சினிமாவில் வரணும் அப்படின்னு நினச்சி வர்றது. இந்த இவர் மாதிரி அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து உதாரணமாக இருக்கிறது சினிமாவில் சாதித்தவங்க, கலங்கரை விளக்கமாக இருக்கவங்க, அப்படி சில பேர். அதில் வந்து Sridhar sir, Balachander sir, Balu Mahendra sir, so அந்த மாதிரி மகேந்திரன் சார் ரொம்ப முக்கியமான ஒருத்தர். நல்லா உச்சத்தில் இருந்த நட்சத்திரங்கள் அவங்களோடய ஒரு வேலை பார்த்துருக்காரு, அதில் அவருக்கு பங்கு இருக்குது. அதே மாதிரி சில நட்சத்திரங்கள் உச்சத்தில் வர்றதுக்கும் அவருடைய பங்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஸோ இன்றைக்கி சினிமாவில் வந்து சினிமா இருக்கிற வரைக்கும் பேர் சொல்கிற அளவுக்கு அவருடைய படைப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட இருந்து வந்த படைப்பாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவருடைய பேர் என்றைக்கும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால் சினிமா உள்ள அளவுக்கும் அவருடைய பெயர் புகழ் என்றைக்கு இருந்துட்டு இருக்கும். இருந்தாலும் அவருடைய இழப்புங்கிறது வந்து ஒரு பெரிய இதுதான், மனக்குறை தான். அதனால் அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய குடும்ப சார்பாகவும் எங்களுடைய எழுத்தாளர்கள் சங்கத்து சார்பாகவும் டைரக்டர் சங்கத்து சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி அவனை பிரார்த்தனை பண்ணி மனமார்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்கோம்.
மகேந்திரன் சார் எங்களுக்கெல்லாம் ஒரு முன்னோடி அவர் தான். நாங்கள் சினிமா படம் எல்லாருக்குமே தமிழ் சினிமா எடுக்கணும்னா அவர் தான் எங்களுக்கு வந்து ஒரு படமாக இருந்தார். அவர் மறைவு ரொம்ப எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா அவரோட பேட்ட படத்துலையும் நான் நடித்தேன் அவரோட. அப்புறம் கொம்பு வச்ச சிங்கண்டா, இந்த படங்கள்லாம் பண்ணும்போது அவரோட நான் பழகுறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருந்தது. அவர் கூடயே இருந்தோம் 20 நாள் 25 நாள் அவர் கூடயே வாழ்ந்த ஒரு விஷயம். நிறைய விஷயங்கள் என்கிட்ட சொன்னார். எப்படி படம் பண்ணார், அவருடைய Uthiripookkal, Mullum Malarum படங்களை பற்றி எல்லாமே பகிர்ந்துக்கிட்டோம். அவரோட அது மறக்க முடியாமல் இருக்கு. ஏன்னா இப்போ தான் அந்த படம் முடிஞ்சது. ஹாஸ்பிட்டலில் பார்த்தப்ப கூட நல்லா வரணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். நல்லா வந்துடணும் மீளணுன்ட்டு நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது கூட அவர்கிட்ட சொன்னேன், சார் நான் நம்ம ரெண்டு பேரும் நடிச்சுட்டு இருக்கக்கூடாது, நீங்கள் உங்கள் கதை வசனத்தெல்லாம் நான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்லாம் சொன்னேன்.
சார், அந்த டைம் வந்து உங்ககிட்ட உங்களுக்கு நல்லா சார், வந்து ஃபோனில் கொடுக்குறாங்க சார். ஓகே சார். சார், அது வந்து இன்னும் யூனிட் இருக்குது.
பண்ணுவோம் அப்படின்லாம் சொன்னார்.
அந்த 300 மீட்டர் இருக்கிறதுனால அதில் வாங்குறான்னு கொடுக்கல சார்.
ஸோ அது முடியாமல் போன வருத்தமும் இருக்குது.
அது
அவர் இருந்தாலும் காலத்தால் அழியாதவர் அவர்.
அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஸோ
நான் 1 மணி மியூசிக் முடிஞ்சு வந்துட்டேன் சார். Sasikumar முடிச்சோடனே அப்படியே.
மகேந்திரன் சாரோட இழப்பு தமிழ் சினிமாவுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய இழப்பு தான். ஸோ அவருடைய படங்கள் அவர் நினைவாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இனி வர்ற படங்கள் கிரியேட்டர்ஸ்க்கெலாம் அவருடைய படங்கள் வந்து ஒரு முன்னுதாரணமாக இன்னமும் இருந்துகிட்டு இருக்கும். எங்களுக்கு எப்படி இருந்ததோ அது இன்னும் எல்லாருக்கும் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ நன்றி.
இந்திய சினிமாவுக்கு ஒரு சத்யஜித் ரே மாதிரி தமிழ் சினிமாவுக்கு வந்து மகேந்திரன் சார் தான். என்னுடைய ஆனந்த படத்தில் ஒரு சின்ன இயல்பான ஒரு தன்மை இருக்குன்னா இவங்களுடைய படத்தை பார்த்தெல்லாம் நம்ம பண்ணது தான். ஒரு வாழ்க்கையை நிஜமாக பதிவு செய்கிறதுல அது சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப சாதாரண விஷயமா தெரியும், அது வந்து மிகப்பெரிய விஷயம். எனக்கு ஒரு படங்களில் ரொம்ப பிடிச்ச படம் வந்து Uthiripookkal உம் Mullum Malarum. இதே வீட்டில் கூப்பிட்டு வச்சு ரொம்ப நேரம் நைட்டெல்லாம் இங்கேயே ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி சினிமா பற்றி முழுக்க பேசிட்டே இருந்தார். எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்த ஒரு இயக்குனர். இறைவன்கிட்ட வந்து அவங்க ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக நான் வேண்டிக்கிறேன். நன்றி.
வணக்கம். எனக்கு மானசீக குருவாக இருந்த மகேந்திரன் சார் அவர்கள் காலமாகிவிட்டதை நினைத்து நான் நம்ப முடியவில்லை. எங்கள் குருவான, எனது குருவான Shankar அவர்களுக்கு அவர் மானசீக குருவாக இருந்தவர். அடிக்கடி அவரை பற்றி நிறைய சொல்லுவார். அப்படிப்பட்ட குருவாக மானசீகமாக இருந்ததுனால தான் என்னை போன்ற இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்து Shankar சார் வந்து படம் இருக்கார். இதுக்கு மூல காரணமாக இருந்தவர் மகேந்திரன் சார் தான். வித்தியாசம்னா என்ன அப்படிங்கிற விஷயத்த சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினவர் தமிழ் சினிமாவுக்கு அவர் தான். அவர் இறந்து விட்டதை நினைத்து வருந்துகிற அனைவருக்கும் அவர் குடும்பத்திற்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.